அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நைட் டின்னருக்கு குழிப்பணியாரமும் பழைய சாதம் மீதம் இருந்துச்சு, அதை வச்சு தக்காளி சாதமும் ரெடி பண்ணலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து குழிப்பணியாரத்துக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி வரமிளகா 5-6 வரமிளகா போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கடுகும் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா மொறுமொறுன்னு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் 4-5 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதை நல்லா மெரூன் கலரில் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம ஆட்டி வச்சுருக்கிற மாவில் வந்து இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம வந்து இளந்தேங்காய் வழுக்கியாக இருக்கக்கூடாது, தேங்காய் பதத்தில் இருக்கணும். அதை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சாப்பாட்டுக்கு வந்து அதே சட்டியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சீரகம் ஊற்றி வறுத்து எடுத்துக்கிட்டு உளுந்தம்பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து வறுத்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா சேர்த்து அதை வணக்கிட்டு ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை நீட்டை வாக்கில் கட் பண்ணியிருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த உருளைக்கிழங்கையும் இதுலேயே சேர்த்து அந்த எண்ணெயிலேயே வந்து வதங்க விடணும், எதுவும் தண்ணி சேர்க்காம. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை வந்து பொடி பொடியாக 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த 3 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலேயே வதக்கிட்டு கொஞ்சம் சிறிது நேரம் கழித்து தண்ணியை ஊற்றி நல்லா சுண்ட வதக்கிட்டு அந்த சாதத்தை எடுத்து போட்டு கிளறி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழிப்பணியார சட்டியை நல்லா கழுவிட்டு அடுப்பு சூடானதுக்கப்புறம் எண்ணெயை தடவி அதில் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாவில் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து இளந்தேங்காய் சேர்த்துருக்கோம். இந்த இளந்தேங்காவோடு அந்த குழிப்பணியாரம் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சிம்லேயே வச்சு நான் வந்து குழிப்பணியாரத்தை சுட்டுட்ருக்கேன். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இந்த குழிப்பணியாரம் வந்து வேகாமல் உள்ளே வந்து மாவு மாவாக இருக்கும். ஸோ வந்து சிம்லேயே வச்சு சுட்டிருக்கோம். இப்போ வந்து குழிப்பணியாரம் நல்லா வெந்துக்குச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து சட்னி, தேங்காய் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் தேங்காய் சட்னி ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கு தாளிப்பு மட்டும்தான். ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு கறிவேப்பிலையும் வரமிளகாவும் 2 வரமிளகா சேர்த்தி தாளித்து அதில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த சாறில் இருக்க இதோட கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணியும் சேர்த்து அதை வதக்கிக்கலாம். இந்த சட்னி வந்து தக்காளி சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து குழிப்பணியாரத்துக்கும் நல்லாயிருக்கும்.